Good evening friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எப்படி தாய்லாந்து ட்ரிப்லாம் நல்லா இருந்துச்சுங்களா? எல்லாம் என்ஜாய் பண்ணீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து தாய்லாந்து ட்ரிப்பு போயிட்டு வந்தது பற்றி பட்ஜெட்டு எவ்வளோ செலவாகுச்சு, அதுக்கப்புறம் எப்படி போயிட்டு வரோம், எப்படி புக் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி பேசலாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விசா பற்றி பேசலாங்க. தாய்லாந்து விசா வந்து இப்போ விசா ஃப்ரீங்க. விசா இல்லை, ஃப்ரீயாக போகலாம் நம்ம. விசா எல்லாமே பாஸ்போர்ட் மட்டும் இருந்தால் போதும். ஆனால் மே வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க விசா ஃப்ரீன்னு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பழைய மெத்தட் எப்படின்னா விசா ஆன் அரைவல் இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு நம்ம விசா வாங்கிக்கலாம். அதுவும் ஒன்றும் பெரிய இதை ப்ராப்ளம் இல்லை, பெரிய லேட்லாம் ஆகாது. அங்கே டூ தௌசண்ட் பாட் கட்டுற கட்டுற மாதிரி இருந்தது அப்போல்லாம். விசா ஆன் அரைவலுக்கு டூ தௌசண்ட் பாட்ஸ் ஏர்போர்ட்டில் போய் கட்டிட்டு நம்ம விசா வாங்கிட்டு உள்ளே என்டர் ஆகிக்கலாம். டூ தௌசண்ட் பாட்ஸ்னால் நியர்லி நாங்கள் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே வரும். ஆனால் இப்போ வந்து நமக்கு வீசா ஃப்ரீ தான். நான் போனப்போலாம் வீசாலாம் ஃப்ரீ தான், வீசா கிடையாது. ஸோ அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா இல்லை இது அப்படியே மறுபடியும் வீசா அரைவல் பண்ணுறாங்களா என்னன்றது தெரியலங்க. இது வந்து ஃப்ளைட் பற்றி பேசலாங்க. ஃப்ளைட் புக்கிங் இங்கே சவுத் இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையுமே ஃப்ளைட் இருக்குங்க. பேங்காக் டைரக்ட் ஃப்ளைட்டும் இருக்குது, நீங்கள் கட் பண்ணியும் போகலாம். சென்னையிலேருந்து இருக்குது, திருச்சியிலேருந்து இருக்குது, பெங்களூர்லேருந்து இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து அங்கே போனேன். நான் லாஸ்ட் ஒன் வீக் பிஃபோர் தான் புக் பண்ணேன். அதனால் வந்து டைரக்ட் ஃப்ளைட்ஸ்லாம் ரொம்ப காஸ்ட் அதிகமாக இருந்தது. அதனால் நான் வந்து சிங்கப்பூர் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் லே ஓவரில் மறுபடியும் இன்னொரு ஃப்ளைட் பிடிச்சி அங்கேருந்து பேங்காக் போனாங்க. அதனால் நமக்கு அது கம்மியாக டிக்கெட் கிடைச்சனால நான் அப்படியே புக் பண்ணிட்டேன். நீங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்கன்னா கம்மியாகவே கிடைக்கும். ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரைக்குள்ள வருங்க Bangkok to and fro up and down minimum ticket சொல்கிறேன். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் கூட இருக்குது வேறு ஏர்லைன்ஸ்ல எல்லாம். நான் போனது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரோட பட்ஜெட் ஏர்லைன் ஸ்கூட் ஏர்வேஸ். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சுங்க டூ ஒன் ப்ரோ. திருச்சியிலேருந்து சிங்கப்பூர் போயிட்டு அங்கேருந்து சிங்கப்பூர் டு பேங்காக். என்ன ஒரு டூ ஹவர்ஸ் நமக்கு லேட் ஆகும், அதிகமாகும் டைமிங்ஸு. நான் அதில் தான் புக் பண்ணி போனேன். ஆனால் நெக்ஸ்ட் வந்து ஸ்டே பற்றி பேசலாங்க. அங்கே தங்குறத பற்றி புக்கிங் டாட் காமில் பண்ணிக்கலாங்க. நீங்கள் நீங்கள் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. முன்னாடியே போகிறதுக்கு முன்னாடியே இங்கேருந்து நம்ம பண்ணிக்கலாம். ஹோட்டல்லாமும் கம்மி தான். பேங்காக் பொறுத்த வரைக்கும் பேங்காக் பட்டாயா ரெண்டுமே கம்மி தான். நான் பார்த்தீங்கன்னா பட்டாயாவில் டூ டேஸ் தங்கினாங்க. அப்புறம் பேங்காக்கில் ஒரு த்ரீ டேஸ் ஸ்டே பண்ணேன். ஹாஸ்டலில் பண்ணனால நம்ம கம்மியாக தான் வச்சுங்க. ஹாஸ்டல்லாம் ரூம்ஸுமே கம்மியிலேயே நல்ல ரூம்ஸ் கிடைக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு போனாலுமே கம்மி ரூம் கம்மி ரேஞ்சஸ்லேயே இருக்குது பேங்காக் அண்ட் பட்டாயா ரெண்டுலேயுமே. நான் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணனால எனக்கு வந்து ஒரு நாளைக்கு பர் டே வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் சுமார் தான் ஆச்சு. ஃபைவ் டேஸ் ஸ்டே பண்ணேங்க நான். ஃபைவ் டேஸுக்கு ஒரு ஃபோர் தௌசண்ட் ஆச்சுங்க எனக்கு.
நான் புக்கிங் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இங்கேருந்து நம்ம ஹாஸ்டல் வேர்ல்டு நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது, அதில் வந்து நம்ம பண்ணலாம். ஹாஸ்டல் வேர்ல்டு இருக்குது, அதுக்கப்புறம் புக்கிங் டாட் காம், இல்லை நம்ம லோக்கல் ட்ராவல் சைட்ஸும் இருக்குது. Make my trip, clear trip, Yatra dot com, நிறையா வெப்சைட்ஸ் இருக்குது. நம்ம பண்ணிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அது அடுத்து வந்து ஃபுட்டுங்க. நமக்கு ஃபுட்டுக்கு எவ்வளோ செலவாச்சு என்னன்றதை பற்றி சொல்கிறேன் உங்களுக்கு. ஃபுட்டு வந்து ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. நம்ம நம்ம ஊர் ஃபுட்டு, சவுத் இந்தியன் ஃபுட்டே வேணும்னா கொஞ்சம் காஸ்ட் அதிகம் தான் வரும். பேங்காக், பட்டாயா ரெண்டு ஊர்லேயும் அப்படி தான். ஆனால் நீங்கள் வேறு ஃபுட்டு, சைனீஸ் ஃபுட்டோ தாய் ஃபுட்டோ இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் வரும், ஒன்றும் அதிகமாக ஆகாது. பார்த்தீங்களா, எனக்கு வந்து ஹாஸ்டல்லேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் காலையில் ஃப்ரீ தான். அதனால் காலையில் ஒரு வேளை ஃப்ரீ தான். டூ ரெண்டு வேளைக்கு மட்டும்தான் எனக்கு நான் ஸ்பெண்ட் பண்ணி சாப்பிட்டது. பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கே பர் டே வந்து ஒரு வேளைக்கு ஒரு நானூறு டு ஐநூறுரூபா ஆகுங்க. நானூறுரூபா தான் ஆகும் முன்னு நம்ம சாப்பிட்றத பொறுத்து, ஹோட்டலை பொறுத்தது எப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா மினிமம் சொல்கிறேன், நம்ம மேக்ஸிமம் எவ்வளோ வேணால் பண்ணலாம். மினிமம் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்னாச்சும் வேணும் ஒரு பெர் இதுக்கு. எனக்கு வந்து அப்போ வந்து ஒரு நாளைக்கு எயிட் ஹண்ட்ரட் சுமார் தான் ஆச்சு. ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு எட்டாயிரம் நாலாயிரம் ரூபாய் சுமார் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா நம்ம வழியில் சாப்பிட்றது, குடிக்கிறது, ஏர்போர்ட்டில் ஒரு நாள் ஃப்ளைட்டில் போகிறது, அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் சுமார் ஆச்சுங்க எனக்கு. பேங்காக், பட்டாயா ரெண்டு இடத்துலையுமே சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் நிறைய ஹோட்டல் இருக்குங்க. அதில் காமிச்சிருப்போம் உங்களுக்கு. பேங்காக்ல நிறைய ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. நம்ம ஊர் ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட் அதிகம். சவுத் இந்தியன் ஃபுட்டுன்னு போனால் கொஞ்சம் காஸ்ட் அதிகம் தான் வரும். சரவண பவன் கூட இருக்குது, சரவண பவனுக்கும் போகணும் நம்ம. அடுத்தது வந்து நம்ம லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றி பேசினாங்க. பஸ்ஸு, பப்ளிக் பஸ்லேயும் போனேன். எல்லாம் ஏசி பஸ் தான், நல்லா இருக்குது. பஸ் ஃபெசிலிட்டிஸ்லாம் நல்லா இருக்குது. பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லேயே, நல்லா இருந்தது. பஸ்ஸில் போனோம், அப்புறம் மெட்ரோ ட்ரெயினில் போனோம், ஸ்கை ட்ரெயினில் போனோம். அப்புறம் கிராப் பைக்லேயும் நிறையா புக் பண்ணி போனேன். ஒரு சில இடத்துல எல்லாம் கிராப் பைக்கு தான். கிராப் பைக் இல்லைன்னா நிறையா நடக்க வேண்டி வரும். அதனால் நம்ம மெட்ரோ பிடிச்சி போயிட்டு அங்கேருந்து நம்ம பிளேஸுக்கு எங்கே போகிறோமோ அங்கே கிராப் கிராப் ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டோன்னா அதுலேருந்து நம்ம புக் பண்ணிட்டு போயிடலாங்க. இங்கே நம்ம ஊரில் ஓலா மாதிரி ஓலாலாம் வருது இல்லை, பைக்கு இதெல்லாம் ரேப்பிடோ, ஓலா இதெல்லாம் வருது இல்லை நம்ம ஊரில். அதே மாதிரி வந்து அங்கே வந்து கிராப் ஆப், கிராப் புக் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்குது நம்ம. அதுவும் அதுவும் அதுவுமே வந்து அந்த மீட்டரில் என்ன சார்ஜ் காமிக்குதோ அவ்வளோதான் அவ்வளோதான் வாங்குறாங்க. எக்ஸ்ட்ராலாம் எதுவுமே பே பண்ண தேவையில்ல. நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோஸ்லேயே நான் அதெல்லாம் காமிச்சேன், சொன்னாங்க. அதே தான் நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ், அந்த பஸ்ஸு இது இது அந்த லோக்கல் பஸ்ஸு, அப்புறம் பட்டாயாலேருந்து பேங்காக் வர்றதுக்கு, அப்புறம் ஏர்போர்ட்லேருந்து சிட்டி சென்டர் போகிறதுக்கு பஸ்ஸு, மெட்ரோ ட்ரெயின், இந்த ஃபெசிலிட்டி, இந்த இதுலெல்லாம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ் மட்டும் நமக்கு வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் சுமார் ஆச்சுங்க. ஃபோர் தௌசண்ட் ஆச்சு எனக்கு லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸுக்கு மட்டும்.
அடுத்தது வந்து நம்ம வந்து அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கெலாம் போனோம் இல்லைங்க, நிறையா கோவில், புத்தர் கோயிலுக்கெலாம் போனோம். அப்புறம் அந்த டைகர் பார்க் போனோம். இந்த மாதிரி நிறையா பிளேசஸ் டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ்க்கெலாம் போனோம். அதுக்கு எல்லாமே டிக்கெட்ஸ் தான். டிக்கெட்ஸும் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்தே புக் பண்ணலாம். இங்கே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் அங்கே போய் கூட டைரெக்டாக வாங்கலாம். ஒன்றும் அந்தளவுக்கு க்ரௌடெல்லாம் இல்லை. க்ரௌடு இருந்தாலும் நிறையா டக்கு டக்குன்னு வேலையாகிடுது, ஒன்றும் லேட்லாம் ஆகிறது இல்லை. அதனால் நீங்கள் வந்து அங்கே போய் இருந்தே வாங்கிக்கலாம். ஆனால் அந்த மகானகோன் டவர் மட்டும் செவன்ட்டி எயிட் ஃப்ளோருக்கு போனோம் இல்லைங்க, அது மட்டும் நான் வந்து இங்கேருந்தே புக் பண்ணிட்டு போயிட்டேன். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயே வாங்கலாம் போல இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ப்ரைஸஸ் வந்துச்சுங்க. கொஞ்சம் டிக்கெட்ஸ்லாம் தான் கொஞ்சம் அதிக ப்ரைஸ் டூரிஸ்ட் பிளேசஸ்க்கெலாம் போகிறதுக்கு, அந்த புத்தர் டெம்பிள் இதெல்லாம் அதெல்லாம் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஆச்சுங்க எனக்கு. நைன்ட்டி பர்சன்ட் எல்லா எக்ஸ்பென்சஸும் சொல்லிட்டேன் நான் உங்களுக்கு. அடுத்தது ஒன்று சிம் கார்டு ஒன்று வாங்கணுங்க. ஏன்னா சிம் கார்டு இருந்தால் தான் நம்ம ட்ராவல் தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்குலாம் முடியும். பிளேசஸ்லாம் ஒவ்வொரு இடமும் எங்கன்றது நம்ம கூகுள் மேப் போட்டு தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஸ்டே பண்ணுற இடத்துல வைஃபை ஃப்ரீ வைஃபை இருக்குது இருக்குது. ஆனால் நம்ம வெளியே போகும்போதெல்லாம் சுற்றி பார்க்கும்போது வெளியிலலாம் போகும்போதெல்லாம் நமக்கு பிளேசஸ் தெரியாது ஒன்று ஒன்று ரூட்டு. இந்த ரூட் பார்க்குறது கண்டிப்பாக கூகுள் மேப் தேவைப்படும். அதனால் உங்களுக்கு அது வந்து சிம் கார்டு வாங்கி தான் ஆகணும் அதுக்கு. அதனால் சிம் கார்டு வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் நியர்லி வருதுங்க ஒரு. ஆனால் செவன் டேஸ் வந்துச்சு அந்த சிம் கார்டு. செவன் டேஸ் வேலிடிட்டியில் அன்லிமிட்டெடு கால்ஸ், லோக்கல் கால்ஸ் பண்ணலாம். நம்ம லோக்கல் கால்ஸுக்கு வேலை இல்லை. அப்புறம் வந்து வைஃபை கால் பண்ணலாம், அதனால் அதுவும் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம மேப் தான் மெயினாக யூஸ் பண்ணுவோம் வெளியில், அதுக்கோசரம் தான் சிம் கார்டு வாங்கினது. அது ஒரு தௌசண்ட் ருபீஸ் ஆச்சுங்க எனக்கு. டோட்டலாக ஒன்று ஒன்று பார்த்தோம்னா நம்மளோட எக்ஸ்பென்சஸ்ஸு ஃப்ளைட்ஸுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சுங்க. அப்புறம் ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணதுக்கு ஒரு நாலாயிரம் ரூபாய். ஃபுட்டுக்கு சாப்பிட்டதுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜஸ், அந்த மெட்ரோ ட்ரெயின் இதெல்லாம் சார்ஜ் இதெல்லாம் சார்ஜ் வந்து ஃபோர் தௌசண்ட் ஆச்சுங்க. அப்புறம் டூரிஸ்ட் பிளேசஸ்க்கெலாம் போனதுக்கு டிக்கெட்ஸ் வந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ஆச்சு. அப்புறம் சிம் கார்டு வாங்கினது ஒரு தௌசண்ட் ஆயிரம் ரூபாய். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்புக்கு நம்ம வந்து மொத்தம் இந்த ட்ரிப்புக்கு நமக்கு வந்து ஒரு முப்பத்தையாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சுங்க. Thirty five thousand five hundred ஆச்சு. கொஞ்சம் கம்மியாக தோணும் உங்களுக்கு. நம்ம தனியாக போனால் பட்ஜெட்டில் போனால் அவ்வளோதாங்க ஆகும். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த ட்ரிப்பு ஆரம்பிச்சிடலாம். அடுத்த ட்ரிப்பில் பார்க்கலாம் உங்களெல்லாம். எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக பாருங்கள் வீடியோஸை. ஓகேங்க, பாய் ஆல் ஆஃப் you. பார்க்கலாம் கூடிய சீக்கிரம்.